இந்த அமைப்பு வந்து மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை கொடுக்குது. ஏன்னா சண்டை சச்சரவாகவே வாழ்க்கை போகக்கூடாதுங்கிற காட்டிலையும் நீ கே கே உன் பேச்சை கேட்க மாட்டேன், இவனுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறங்கிற கவலையிலே ஓடிட்டு இருந்தவங்களுக்கு பெரிய ரிலீஃப் ஃபண்டு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த வைகாசி மாதம் திகழ்கிறது. இந்த வைகாசி மாதத்தில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தன்னுடைய உடலை பரிசோதனை கொள்ளிக்கொள்வது, குறிப்பாக பதினேழாம் தேதிக்கு மேலே, வைகாசி பதினேழுக்கு மேலே இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் ஒரு தடவை உடல் பரிசோதனை பண்ணிக்கொள்வது நன்று. பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை. ஒரு ஆள் கொலஸ்ட்ரால் வரப்போகக்கூடிய கட்டமாகவோ அல்லது சுகர் இருக்கக்கூடிய பாதிப்போடு இருந்தால் முன்னே கண்ணறிந்தால் அந்த நோயிலிருந்து முற்றும் விடுபடலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு சில கிரகங்களினுடைய அமைப்பு பிரசன்னப்படி எடுத்ததில் இருப்பதனால் வைகாசி மாதத்தில் குறிப்பாக ஐம்பது வயதை நெருங்கி கொண்டிருப்பவர்கள். நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். வையகத்தில் வெற்றி பெறக்கூடிய மாதம், வையகத்திலேயும் காசிக்கு இணையான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய, பக்தி சாரத்தில் அமைப்பை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம் வைகாசி. ஆம், வைகாசி மாத பலன்களை பார்க்க இருக்கிறோம். ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசிக்கு வைகாசி மாத பலன்கள். இந்த ரிஷபராசியில் இருக்கிறவங்களுக்கு இந்த வைகாசி மாதம் முதல் ஐந்து தேதிக்கு மந்த நிலையை கொடுக்கும், குறிப்பாக ஆண்களுக்கு. அதற்கப்புறம் தொழிலில் அபிவிருத்தியும், கணவன் மனைவிக்குள் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும், சகோதரத்தில் இருந்தக்கூடிய ஒரு நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறேன்னு சொல்லக்கூடிய மனநிலையை மாற்றக்கூடிய அமைப்பு இந்த வைகாசி மாதம் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு உண்டு. அப்போது இந்த அமைப்பு வந்து மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை கொடுக்குது. ஏன்னா சண்டை சச்சரவாகவே வாழ்க்கை போகக்கூடாதுங்கிற காட்டிலையும் நீ கே கே உன் பேச்சை கேட்க மாட்டேன், இவனுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறங்கிற கவலையிலே ஓடிட்டு இருந்தவங்களுக்கு பெரிய ரிலீஃப் ஃபண்டு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த வைகாசி மாதம் திகழ்கிறது. இந்த வைகாசி மாதத்தில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தன்னுடைய உடலை பரிசோதனை கொள்ளிக்கொள்வது, குறிப்பாக பதினேழாம் தேதிக்கு மேலே, வைகாசி பதினேழுக்கு மேலே இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் ஒரு தடவை உடல் பரிசோதனை பண்ணிக்கொள்வது நன்று. பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை. ஒரு ஆள் கொலஸ்ட்ரால் வரப்போகக்கூடிய கட்டமாகவோ அல்லது சுகர் இருக்கக்கூடிய பாதிப்போடு இருந்தால் முன்னே கண்ணறிந்தால் அந்த நோயிலிருந்து முற்றும் விடுபடலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு சில கிரகங்களினுடைய அமைப்பு பிரசன்னப்படி எடுத்ததில் இருப்பதனால் வைகாசி மாதத்தில் குறிப்பாக ஐம்பது வயதை நெருங்கி கொண்டிருப்பவர்கள் இந்த வைகாசி மாதத்தில் தானாக சென்று உடல் பரிசோதனை பண்ணிக்கொள்வது, இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஆண்களை இதை பயன்படுத்தி கொள்வது மேலும் சிறப்பான பலனை கொடுக்கும். இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மிக சிறப்பான மாதமாக இருக்குது. இருந்தாலும் நீங்களும் ஒரு தடவை பரிசோதனை கொள்வது நன்மை. ஏன்னா ஏற்கனவே இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு பெண்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள், மென்சஸ் சம்பந்தப்பட்ட உபாதைகள், கால் இடுப்புல வலிகள், குறிப்பாக குதிக்கால் வலிகள்லாம் தொடர்ந்து கொண்டு இருக்குது. இதெல்லாம் இந்த பதினேழாம் தேதிக்கு மேலே ரிஷபராசியில் இருக்க பெண்களுக்கு படிப்படியாக குறையக்கூடிய அமைப்பும் உண்டு. நெடு நாட்களாக தங்களை விட்டு எல்லா பொருட்களும் இழந்த மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்கும். நகை நட்டெல்லாம் அடகு போயிடுச்சு, காசு பணம்லாம் செலவாயிருச்சு, இப்போ வேறு பிள்ளையை படிக்க வைக்கிற ஹாஸ்டல் சேர்க்கறதுக்கெல்லாம் செலவு பண்ணுறதுக்கு நம்ம கிட்ட தானே கேட்பார் அப்படின்னு ஒரு பொது சூழ்நிலையில் இருப்பீங்க. ஆனால் அதற்கு மாறாக இவ்வளவு ப பள்ளிக்கூடத்துக்கு படிக்க வைக்கக்கூடிய சூழ்நிலையில் இருந்தாலும் கூட உங்களுக்கு வர வேண்டியதை கிடைத்தே தீரும் அப்படிங்கிற இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த வைகாசி மாதம் இருப்பதால் உங்களுக்கு உள்ளான ஆடம்பரம் கிடைக்காது. ஆனால் அத்தியாவசிய பொருட்களும் மேலும் சேமிக்கக்கூடிய அமைப்பும் கிடைக்கக்கூடிய அற்புதமான மாதம். இந்த ரிஷபராசியில் இருக்கிறவங்க குறிப்பாக வயதானவர்கள் ஏதாவது முடி கொடுக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை இருந்தால் இந்த வைகாசி மாதத்தை பயன்படுத்தி கொள்வது கூடுதல் சிறப்பு பெறும். இந்த வைகாசி மாதம் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் அதிகமாக விநாயகரை வணங்கி கொண்டு வருவது இனி அடுத்து வரக்கூடிய மாதங்களில் வெற்றி மேல் வெற்றி கிட்டுவதற்கு அடித்தளம் அமைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் திகழ்கிறது. இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கு படிப்பில் நேர்த்தியாக செயல்படுவதற்கு உண்டான கிரக நிலைகள் சாதகமாக இருக்குதுங்க. ஆனால் நீங்கள் மனதை போட்டு குழப்பிக்காதீங்க. சில குரு சுக்கரை ஒரே ராசியில் இருக்குது அல்லது சூரியன் குரு இருக்குது, இப்படி ஏகப்பட்ட விளக்கங்கள் சொன்னாலும் மனது தான் எல்லாத்துக்கும் காரணம். அதனால் நீங்கள் உங்களுடைய பெற்றோர்கள் எடுக்கக்கூடிய ஆலோசனை கேட்டு, தகுந்த அறிஞர்களிடம் ஆலோசனை கேட்டு நீங்கள் நடைமுறைப்படுத்தும் பொழுது நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய அந்த படிப்புன்னு இதில் எடுத்து வைக்கக்கூடிய முதல் அடி பின் வரும் காலங்களில் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை கொடுக்கக்கூடிய மா அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய அடித்தளம் வைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் திருவிழா. மாணவ மணிகள் குழம்பிக் கொள்ளாதீர்கள். தங்களுக்கு குழப்பம் ஏற்படும் பொழுது சற்று ஓய்வெடுத்தோ அல்லது அதற்கு மறுநாளோ அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணுங்கள். தொடர்ந்து ஒரு குழப்பத்தில் இருக்கும் பொழுது ஒரு தீர்வு கிடைக்காது. முதல் கோணல் முற்றிலும் கோணல். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் மிகப்பெரிய அமைப்பு இருக்குது. சற்று குழப்ப நிலை ஏற்படுத்தக்கூடிய கிரகங்கள் இருப்பதனால் மாணவ மணிகள் நன்கு ஆலோசனை செய்து தாங்கள் மு முழு மனதுடன் குழப்பம் இல்லாமல் எடுக்கக்கூடிய முடிவே பின்னாடி வெற்றி தரும் என்பதை உணர்த்தக்கூடிய மாதமாக இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கு இருக்குது. குழந்தைகளுக்கு அதி அற்புதமான வளம். விளையாட்டுத்தனம் அதிகமாக இருந்தாலும் அது வேகமாக ஓடுவது, மாடியிலிருந்து இறங்குவது அல்லது இந்த படியில் சர்க்காம்புல் பண்ணுறது இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கணும். ஏன்னு கேட்டால் வைகாசி மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே சில கிரக நிலைகள் மாற்றம் ஏறும் பொழுது சிறு சிறு விரயங்கள் அடிபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால் அடுத்து நம்ம பள்ளிக்கு செல்ல இருப்பதால் கூடுதல் கவனமாக விளையாட்டு ஆனந்தம் முக்கியம். ஆனால் அதன் அவஸ்தையில் முடியக்கூடாது என்பதை இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் உணர்ந்து பிள்ளைகளுக்கு ஒரு விளையாட்டுத்தன்மை பயிற்சி கொடுக்கக்கூடியதாக இருந்தாலும் அளவுக்கு மீறிய வேகம் ஆபத்தை உண்டு பண்ணும் என்பதை புரிய வையுங்கள். உங்கள் குழந்தைகளும் இதை புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பு வேண்டும் என்பதை வலியுறுத்தக்கூடிய மாதம் இந்த மாதம். அதே போல் இந்த ரிஷப ராசியில் பிறக்கக்கூடிய வைகாசி மாதம் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஆண்கள் பெண்களுக்கு பெண் குழந்தை பிறந்துருச்சு சார், ஆண் குழந்தை பிறந்துருச்சு சார், அற்புதமாக இருக்குது, ஒரு குறையுமே கிடையாது. ஆனால் நீங்களாக போய் டேட்டு குறிக்க வேணாம். ஏன்னு கேட்டால் டாக்டர் வந்து ஒரு டேட் சொல்கிறாங்க அப்படின்னா அது குறிப்பாக அந்த வைகாசி மாதம் ரிஷபராசியாக இருந்தாங்கன்னா, ரிஷபராசி பெண்கள் பிரசவிச்சு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு முன்னாடியே வை அடுத்த மாதம் தான் டெலிவரினா அது வைகாசி மாதத்துலேயே பிறந்துடும். அப்படி ஒரு அமைப்பு இந்த மாதத்தில் இருக்குது. அதனால் அது நன்மை பயக்கும். அதனால் மிச்ச மாதத்தை மிச்ச ராசிக்காரங்களை கம்பேர் பண்ணி நீங்கள் எதுக்கு முன்னாடியே டேட் குறிக்க வேணாம், அல்லது அடுத்த மாதம் சொல்லிட்டாங்களேன்னு கவலைப்பட வேணாம். வைகாசி முடிவதற்குள் அந்த குழந்தை பாக்கியம் உண்டு. இது ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் அமோகமான வளர்ச்சியும் கேள்வி ஞானம் அதிகம் உள்ள குழந்தையாகவும் பிறக்கும். சில குழந்தைகள் பார்த்தோன்னே அப்சர்வ் பண்ணிக்கிறதுன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி கேள்வி ஞானம் உள்ள குழந்தைகளாக பிறக்கக்கூடிய அமைப்பும் இது இருக்குது. அடுத்ததாக இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கலைத்துறையினருக்கு, சார் கலைத்துறையினருக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி முடிக்க கொயட்டாக அமைதியாக இருங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி மேலே உங்களை வெளி உலகத்துக்கு காட்டக்கூடிய அமைப்பு. மிகப்பெரிய இசை கலைஞர்கள், டைரக்டர்கள், மிகப்பெரிய தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறவங்களாம் ஒரு மாத எண்டு அல்லது பேர் பாதி அப்படின்னு சொல்லக்கூடிய நடு மாதத்துக்கு பின்னாடியே வெளி உலகத்துக்கு தெரிஞ்சிருப்பாங்க. இதை பற்றி நான் ஒரு சிறப்பு நிகழ்ச்சியில் சொல்கிறேன். அந்த மாதிரி உங்களுக்கு இனி வரக்கூடிய இந்த மாதத்தில் உங்களை வெளி உலகத்துக்கு அடையாளம் காட்டக்கூடிய அமைப்பு இந்த கிரக நிலையில் இருப்பதனால் கலைத்துறையினர் உங்களுடைய உழைப்பை கவனம் செலுத்தி கொண்டே இருங்கள். எக்ஸ்ட்ரானரியாக முயற்சி பண்ணவும் வேணாம், முயற்சி இல்லாமல் இருக்க வேணாம். நீங்கள் செய்தாலும் செய்யாட்டினாலும் இருபத்தி ரெண்டாம் தேதி மேலே உங்களை வெளி உலகத்துக்கு காட்டக்கூடிய அதி அற்புதமான அமைப்பு உண்டு. விவசாயிகளுக்கு விவசாயிகளுக்கு தொழில் துறைகள் மேம்படுத்தும். சற்று கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் நீங்கள் மண்ணுக்கு போடவில்லை, பொண்ணுக்கு போடுறீங்க. பொண்ணுக்குன்னா என்னன்னா விளையக்கூடியது பொண்ணு அல்லவா, அந்த அந்த பொண்ணுக்கு போடக்கூடியது ஒரு காலமும் இந்த வைகாசி மாதம் ரிஷபராசியில் இருக்கிறவங்களுக்கு வீண் போகாது. அதுக்கு அளவுக்கு அதிகமாக கடன் வாங்குவதும் அளவுக்கு அதிகமாக தேவையில்லாத உரங்களை மிகையாக போடுவதும் குறைத்து தகுந்த ஆலோசனை பெற்று நீங்கள் செய்யும் பொழுது, அதற்குண்டான கடன் வாங்கும் பொழுது இட்ட கடனுக்கு பொன்னாக விளையக்கூடிய அற்புதமான மாதமாக ரிஷபராசிக்காரர்கள் விவசாயிகளுக்கு இருப்பதனால் இந்த வைகாசி மாதத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, விளையாட்டுத்துறையினருக்கு விளையாட்டுத்துறைக்கு இந்த ரிஷபராசி வைகாசி மாதம் சுமாரான பலனை தரும். அதற்காக முயற்சியே வேணாம் சார் அப்படின்னு சொல்ல வேணாம். உங்களுடைய முயற்சி தொடரட்டும். பின் வரக்கூடிய மாதங்களில் உங்களுக்கு வெற்றியும் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்பும் இருக்குது. அது தற்சமயம் இல்லை என்பதால் மனம் சோர்வடைய வேணாம். உங்களுடைய வழக்கமான பணிகளை நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டு வாருங்கள். இந்த வைகாசி மாதம் ரிஷபராசி நேயர்களுக்கு இவ்வளோ சிறப்பு பெற்றுள்ள பொரு பொருளாதாரம் சார், பொருளாதாரத்துக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, பொருளாதாரம் வந்து சேமிப்பு தன்மையை கூட்டிக் கொள்ளுங்கள். ரிஷபராசிக்காரர்கள் என்னுடைய குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி பலன்களிலிருந்து நான் எல்லாம் கனெக்ட் பண்ணி இப்போ சொல்ல வருவது என்னன்னா, செலவாயிருச்சு சார் சேமிக்க முடியலன்னு சொல்கிற வாதத்தை தூக்கி எறியுங்கள். அந்த செலவில் ஒரு பகுதியாக சேமிக்க தொடங்குங்கள். காசு தான் காசு சேர்க்கும், நீர் தான் நீரை சேர்க்கும். ரிஷபராசிக்காரர்கள் பள்ளி செலவு, யூனிஃபார்ம் செலவு, தையல் கூலி செலவு, குடும்பத்தில் டியூ கட்டணும், இப்படி ஓராயிரம் காரணங்கள் சொல்லக்கூடியதாக இருந்தாலும் ஒரு சிறு தொகையவாவது செலவோட செலவாக சேர்த்துக்கொள்வார்கள். அது பின்னாடி உங்களுக்கு மலை போல் வ வரக்கூடிய கஷ்டத்துக்கு கஷ்டமாக இருந்தாலும் அது இஷ்டமாக அந்த பொருளாதாரம் உதவி பண்ணும் பல வகையில். அதே போல் பிரார்த்தனைகளை சற்று குறைத்து கொள்ளுங்கள். அதிகமாக பிரார்த்தனை நினச்சா போய் பிரார்த்தனை பண்ணிடணும். அந்த பிரார்த்தனையை சேர்த்து வைத்தே கொண்டிருந்தீங்கன்னா அது காலதாமதத்தை ஏற்படுத்தி அந்த இறைவனுக்கு தகுந்த முறையில் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை உருவாக்கும். ஆக ரிஷபராசிக்காரர்கள் வைகாசி மாதம் நான் மேல் சொன்ன சொல்லுகளை நடைமுறைப்படுத்தும் பொழுது மகிழ்ச்சி ஆனந்தம் பெறக்கூடிய அற்புதமான அமைப்பு உண்டு. உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் திருப்புவனம் கோரக்நாடிமை டி ஆனந்தாழ்வார். வணக்கம். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய பெரிய விசேஷ தினங்கள் இந்த வைகாசியில் தான் புதன் ஜெயந்தி, நரசிம்மர் ஜெயந்தி, அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா வைகாசி விசாகம், அதற்கப்புறம் கங்கா தசரா அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அந்த கங்கா தசராவில் வந்து அன்னையிலேருந்து பத்து நாள் தீர்த்தம் பண்ணிங்கன்னா எப்பேற்பட்ட பாவமும் தீர்க்கும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான அமைப்பு. அதற்கப்புறம் ரம்பா திதியை, இது எல்லாம் வரக்கூடியது இந்த வைகாசியிலே. இவ்வளோ சிறப்பு பெற்ற இந்த மாதம். அதே போல் ஆலயங்கள் திருவிழாவில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வைகாசி விசாகம் தெரியும் நமக்கு. இந்த வைகாசி விசாகம் முருகனுக்கு உகந்தது. இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா மாம்பழத்துக்கு விநாயகர், அதாவது ஒரு மாம்பழத்துக்காக அண்ணன் தம்பி நம்ம சண்டை போட்ட நிகழ்வுகளை திருவிளையாடலில் கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த விநாயகருக்கு மாம்பழம் உகந்தது நமக்கு அறிஞ்ச விஷயம். ஆனால் அந்த மாம்பழ பூஜை பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம் மானாமதுரை அப்படின்னுங்கிற சேத்திரத்தில் சங்கு பிள்ளையார் அப்படின்னு ஒரு ஆலயம். அங்கே இந்த வைகாசி மாதம் மாம்பழத்தினாலேயே அபிஷேகம் பண்ணக்கூடிய மாம்பழ பூஜை அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஸ்தலம். முடிந்தவர்கள் இந்த ஆலயத்துக்கு இந்த மாதம் சென்று வணங்கும் பொழுது பெரும் வாழ்வும் பாக்கியமும் பெறக்கூடிய ஒரு வைகாசி மாத திருவிழாவில் இந்த திருவிழா உண்டு. சரிங்க, ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு ஆலயங்கள் உண்டு. அந்த மாதிரி இந்த வைகாசி மாதத்துக்கு ஆலயங்கள் திருவிழா பார்த்தோம். ஆலயம் இந்த மாதத்துக்கு உண்டான ஆலயம் என்ன அப்படின்னு எடுக்கும் பொழுது திருவிடைக்கழி அப்படின்னு சொல்லக்கூடிய முருகன் ஸ்தலம். இந்த திருவிடைக்கழி வந்து பார்த்திங்கன்னா திருக்கடையூர்லேருந்து சுமார் ஒரு ஐந்தாறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இதை இந்த ஆலயத்தை பற்றி நிறையா என்னுடைய நிகழ்வுல சொல்லியிருக்கிறேன். இந்த வைகாசி மாதம் எல்லா முருகன் கோயிலும் சிறப்பு அப்படின்னாலும் கூட இந்த திருவிடைக்கழி முருகனை நினைத்து பிரார்த்தனை பண்ணுவது, முடிந்தால் அந்த ஆலயத்துக்கு செல்வது, வைகாசி மாதம் அத்தனை நட்சத்திரம் அத்தனை ராசிக்காரர்களுக்கும் பெரும் வாழ்வும் பெரும் பாக்கியமும் கூடுதலாக மானாமதுரை சங்குப்பிள்ளையார் கோயிலும் உகந்தது என்பதை இந்த வைகாசி மாதம் நமக்கு உரித்து காமிக்கிறது.